இந்த மேடை பார்ப்பதற்கு சிறியதாக இருந்தாலும் கூட இது மிகப்பெரிய மேடை. ஏன் தெரியுமா? நாம் பேசிக்கொண்டிருக்கிற தலைப்பு மிகப்பெரிய ஒரு தலைவர், சமுதாயத்தை புரட்டி போட்ட ஒரு தலைவருடைய நினைவு கருத்தரங்கம். பகுத்தறிவு பகலவன் periyar அவர்களுடைய பாசறையிலிருந்து பல நெருப்பு பொறிகள் பறந்திருக்கின்றன. அதில் ஒரு நெருப்பு பொறிதான் பேரறிஞர் அண்ணா. அந்த வகையிலே அவர் காட்டு தீயாக பரவி ஒரு சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். அவருடைய காலம் மிக குறுகிய காலமாக தான் இருந்தது. இயற்கை அவரை மிக விரைவாக எடுத்துக்கொண்டது. இருந்தாலும் கூட பகுத்தறிவு பகலவன் periyar அவர்களுடைய கொள்கையை எல்லாம் மிக ஆழமாக பதித்து சென்றிருக்கிறார். periyar அவர்களை பற்றி குறிப்பிட வேண்டும் என்றால், அவர் பெரிய செல்வந்தர். சமகாலத்தில் செல்வந்தர்களாக இருந்தவர்களுக்கு இல்லாத ஒரு சிந்தனை பெரியாருக்கு தான் ஏற்பட்டது. அவ்வளவு பெரிய செல்வந்தர் சமுதாயத்தை பற்றி கவலைப்பட்டிருக்க வேண்டியதில்லை. ஆனாலும் அவர் கவலைப்பட்டார். இறுதி மூச்சு உள்ள வரை, உடல் ஒத்துழைக்காமல் இருந்தாலும் கூட அவர் இறுதி வரை சமுதாயத்திற்காக சிந்தித்துக் கொண்டே இருந்தார், செயல்பட்டுக் கொண்டே இருந்தார். அவருடைய காலத்துக்கு பின்னும் இன்றும் கூட அவருடைய கருத்துக்கள் தான் இப்பொழுது ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. பாராளுமன்றத்தில் அவருடைய பெயரை அவை குறிப்பிலிருந்து எடுக்கின்றார் என்றால் அவருடைய கருத்துக்கள் எவ்வளவு ஆழமானவை என்று சிந்தித்து பாருங்கள். periyar பெயரை கேட்டால் நடுங்குகிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? யார் நம்முடைய பொதுவான எதிரி என்பதை நமக்கு அடையாளம் அடையாளப்படுத்திவிட்டு சென்றிருக்கிறார். அந்த எதிரி தெரியாமல் தான் இன்னும் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த எதிரியை தெரிந்தவர்கள் தான் periyar. periyar அவர் நமக்கு விட்டு சென்ற கருத்துக்கள், அதை ஏற்றுக்கொண்டு உள்வாங்கிக் கொண்டு பேரறிஞர் அண்ணா, அவரை தொடர்ந்து முத்தமிழறிஞர் கலைஞர், அவரை தொடர்ந்து மாண்புமிகு தளபதி முதலமைச்சர் போன்றவர்களெல்லாம் அந்த கருத்துக்களை உள்வாங்கி அதை செயல் வடிவமாக்க சமுதாயத்திற்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் சிறிய ஒரு வித்தியாசம் என்னவென்றால், periyar அவர்கள் சிந்தனையை முழுவதுமாக உள்வாங்கிக் கொண்டவர் தான் அண்ணா. எந்த இடத்தில் மாறுபடுகிறார் என்றால், பெரியாருடைய சிந்தனைகளை செயல் வடிவமாக்க சமுதாயத்தில் எப்படி கொண்டு வருவது என்று பார்க்கும் பொழுதுதான் அதை நாம் அரசியல் அதிகாரத்தை பெற்று அந்த அரசியல் அதிகாரத்தின் மூலம் அந்த கருத்துக்களை எல்லாம் நம் சமுதாயத்திற்கு நன்மை பயக்கும் வகையில் கொண்டு வர வேண்டும் என்று சிந்தித்தார். அதனால்தான் அவர் தேர்தலில் நின்று அதிகாரத்தை பெற்று அந்த அதிகாரத்தின் மூலம் பெரியாரின் கொள்கையெல்லாம் செயல் வடிவமாக்க வேண்டும் என்று எண்ணினார். அதனால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை துவங்கினார்.
அதனுடைய தொடர்ச்சி தான் இன்று வரை ஏறத்தாழ அறுபது ஆண்டுகள் காங்கிரஸ் என்ற ஒரு இயக்கம் ஆட்சி புரிந்து கொண்டிருந்தது. அதையெல்லாம் மாற்றி திராவிட இயக்கம், திராவிட கழகத்தின் சிந்தனைகளை தாங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கமாக மாற்றி ஆட்சி அதிகாரத்தை பெற்று அந்த ஆட்சி அதிகாரத்தின் மூலம் சமுதாயத்தில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களின் நலனுக்காக திட்டங்களை எண்ணி எண்ணி செதுக்கி செதுக்கி தீட்டி அதை செயல்பாடுகளாக கொண்டு வந்திருக்கின்றார்கள். periyar அவர்கள் எப்பொழுதுமே பெண்களுக்கான சுதந்திரத்தை பேண வேண்டும் என்று அடிக்கடி வலியுறுத்தி வந்தார். ஸோ அந்த வகையில் பெண்களுக்கான கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதையெல்லாம் அவர் உணர்ந்து, அப்பொழுதுதான் அவருக்கு உண்மையான விடுதலை கிடைக்கும் என்பதையெல்லாம் உணர்ந்து அந்த கருத்துக்களை தொடர்ந்து வலியுறுத்தி வந்த காலத்திலே அதற்கு பின்னிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து ஆட்சியில் அதிகாரத்தில் அமர்ந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் பெண்கள் கல்விக்கான திட்டங்களை எல்லாம் வகுத்து கொடுத்தார். அதே போல ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்று periyar அவர்கள் பாடுபட்டு பாடுபட்டார். அந்த ஜாதியை ஒழிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், வாயில் சொல்லிக்கொண்டே இருந்தால் ஜாதி ஒழியாது. செயல் வடிவமாக மாற்ற வேண்டும் என்றால் கலப்பு திருமணங்கள் செய்ய வேண்டும். அந்த கலப்பு திருமணங்கள் செய்யும் பொழுதுதான் சாதி என்ற அடையாளமே மாறும். இன்னும் சொல்ல போனால் பேரறிஞர் அண்ணா அந்த ஜாதியை ஒழிப்பதற்காக ஒரு ஜீவோ தாக்கல் செய்து அது வந்து நிறைவேற்றப்பட்டது. அது என்னவென்றால், ஜாதி பெயர்களை தாங்கி இருக்கக்கூடிய எந்த ஒரு தெருவின் பெயர்களோ எந்த ஒரு இடத்தின் பெயர்களோ பிரிக்கக்கூடாது என்று சொன்ன காரணத்தினால் தானே என்னமோ அந்த ஜாதி பெயர்கள் எல்லாம் இப்பொழுது மறைந்துவிட்டன. இதற்கு காரணம் periyar அவர்கள் தான். periyar அவர்கள் தான் ஜாதி பெயரை பின்னாடி போட்டுக்கொள்ளக்கூடாது என்ற ஒரு தீர்மானத்தை எல்லாம் நிறைவேற்றினார். ஸோ அந்த வகையிலே இன்றெல்லாம் நம் வடநாடுகளில் பார்த்தால் ஒவ்வொருத்தருடைய பெயருக்கு பின்னாலும் அவருடைய குடும்பத்தின் ஜாதி பெயர் அல்லது அந்த ஊரின் பெயர் போன்றவை எல்லாம் இருக்கும். எந்த பெயரை எடுத்துக்கொண்டாலும் மாறுபடாமல் இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் விதிவிலக்காக அந்த பெயர் இல்லை. நமக்கு அருகில் உள்ள கேரளா மாநிலத்தில் கூட இன்னும் ஜாதி பெயர்கள் தன்னுடைய பெயருக்கு பின்னாடி இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த வகையான மாற்றங்களை எல்லாம் தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியதும் பெரியாரின் சிந்தனைகளும் அந்த சிந்தனைகளை செயல்படமாக மாற்றியதும் பெருமை பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு தான் சாரும். அதன் தொடர்ச்சியாகவும் நீட்சியாகவும் தான் பெண்களுக்கு சொத்தில் பங்கு வேண்டும் என்ற ஒரு கருத்தை வலியுறுத்தி அண்ணாவுக்கு பின்னால் அவர் வழியில் தொடர்ந்து பயணித்து வந்து கொண்டிருந்த கலைஞர் அவர்கள் முதன் முதலில் பெண்களுக்கு சொத்தில் சரிபாதி பங்கு உண்டு என்று ஒரு சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருத்தம் செய்தார்.
அதற்கு பின்னிட்டுதான் மத்திய அரசாங்கமே அந்த சட்டத்தை இந்தியா முழுமைக்கும் செயல்படுத்தியது. இதற்கெல்லாம் காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, அது வந்து செயல் வடிவத்துக்கு கொண்டு வந்தார்கள். ஆனாலும் அதை கொள்கை வடிவமாகவும் சிந்தனை வடிவமாகவும் வடிவமைத்து அதை செயல்படுத்தும் ஒரு ஊக்கு சக்தியாக அமைந்தது periyar அவர்களின் சிந்தனை தான். அதுபோல் எண்ணற்ற கொள்கைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக பார்த்து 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 செயல்படுத்தி கொண்டிருக்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகம். இப்பொழுது கூட பள்ளியில் படிக்கும் பெண்களுக்கு, அரசு பள்ளியில் படிக்கும் பெண்களுக்கு கல்லூரிகளுக்கு செல்லும் பொழுது மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை செயல்படுத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? பெண்கள் தனிக்க தன்னிச்சையாக தங்களுடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும், அவர்களுக்கென்று ஒரு பொருளாதார சுதந்திரம் வேண்டும் என்றதன் நோக்கம்தான். இதெல்லாம் பெரியாரின் நோக்கங்கள். இதெல்லாம் காலப்போக்கில் திட்டங்களின் பெயர்கள் வேண்டுமானால் மாறியிருக்கலாம், திட்டங்களை செயல்படுத்தும் அரசுகள் மாறியிருக்கலாம். ஆனால் அனைத்துக்கும் மூலகாரணமாக இருப்பது பெரியாரின் சிந்தனைகள் தான். ஸோ அந்த சிந்தனைகள் எல்லாம் தாங்கித்தான் தற்போது இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை உள்வாங்கிக் கொண்டு ஒவ்வொரு திட்டங்களாக செயல்படுத்தி வந்து கொண்டிருக்கின்றார்கள். periyar அவர்கள் சொன்னது போல திராவிட மாடல் என்ற ஒரு பெயரை இப்பொழுது இந்தியா முழுமைக்கும் கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். திராவிட மாடல் என்றால் என்ன? இதுவரை அறியாத ஒரு மாடல். நாம் தமிழ்நாட்டிற்குள் மட்டும் திராவிட கழகம், முன்னேற்ற கழகம் என்றெல்லாம் வைத்து நாம் ஆட்சியையும் அதன் மூலம் சமுதாயத்திற்கான சேவைகளை செய்து வந்து கொண்டிருக்கிறோம். இது போன்ற ஒரு சேவைகளையும் இது போன்ற ஒரு சமுதாய மாற்றங்களும் வட இந்தியாவில் ஏற்பட வேண்டும் என்றால் இன்னும் ஒரு நூறாண்டு காலம் வேண்டும். ஏனென்றால் அங்கு periyar இல்லை. periyar போன்ற ஒருவருடைய கருத்தும் பெரியாரும் வட இந்தியாவுக்கு ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் நூறு பேராவது தேவைப்படுகிறார். ஏனென்றால் அவ்வளவு கொள்கை ரீதியாகவும் சிந்தனை ரீதியாகவும் சமுதாய ரீதியாகவும் ரொம்பவும் பின்தங்கி இருக்கிறார்கள். காரணம், periyar கொள்கையை வலு வலியுறுத்துவதற்கு ஆட்கள் இல்லை. அதனால் தானே என்னவோ இப்பொழுதெல்லாம் வட இந்தியா சோசியல் மீடியாக்கள் எல்லாம் பெரியாருடைய கொள்கைகளும் பெரியாரை பற்றியும் பேச்சுகள் பரவலாக எழுந்திருக்கின்றன. இது ஒரு நல்ல ஒரு ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஒரு தீப்பொறி. இங்கே தமிழ்நாட்டில் ஈரோட்டில் பற்றையில் புறப்பட்ட ஒரு தீப்பொறி எப்படி தமிழ்நாட்டில் ஒரு சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்தியதோ அதுபோல் இந்த தீப்பொறி வட இந்தியாக்களிலும் பரவ ஆரம்பித்திருக்கிறது என்றுதான் தோன்றுகிறது. அதற்குண்டான நாட்கள் வெகு விரைவில் வந்து அந்த சமுதாய மாற்றமெல்லாம் ஏற்படும் என்பது தெளிவாக தெரிகிறது. அதற்குண்டான காலம் நெருங்கிவிட்டது. ஏனென்றால் இன்றெல்லாம் சோசியல் மீடியாக்கள் என்பது உடனுக்குடன் செய்திகளை வெளியே தெரிய ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது.
நம்முடைய எதிரி யார் என்பதை நாம் அறிந்திருக்கிற அளவுக்கு வட இந்தியாவில் இன்னும் அறியவில்லை. காரணம், அவர்களுக்கு படிப்பறிவு குறைவு. அதனால் தானே என்னவோ அவர்கள் இன்னும் ஆரிய கூட்டத்தையே நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆரியர்கள் எல்லாம் எதிரிகள் என்பது அவர்களுக்கு மெல்ல மெல்ல புரிய ஆரம்பித்திருக்கிறது. இந்த வகையிலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் மிக மிக எளியவர். இன்னும் சொல்ல போனால் என்னுடைய தந்தையாருக்கு ஈரோட்டுக்கு அருகில் காங்கேயத்தில் விவசாய நிலம் இருந்தது. அப்பொழுதெல்லாம் என் தந்தையார் குறிப்பிடுவார், பேரறிஞர் அண்ணா அவர்கள் periyar அவர்கள் பத்திரிகையில் பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது அங்கே சுற்றுவட்டார கிராமங்களில் எல்லாம் மாலை நேரத்தில் பிரச்சாரங்கள் செய்வார்கள். அந்த மாலை நேர பிரச்சார கூட்டங்கள் எல்லாம் அங்கே ஒரே ஒரு பேருந்து காலை நேரத்தில் வரும், மாலை நேரத்தில் ஈரோடு செல்லும். காலையில் அந்த பேருந்தில் வந்தால் கிராமந்தோறும் அப்பொழுதெல்லாம் அங்கே குளத்தூர் மணியண்ணனுக்கு தெரியும், அங்கே ஒரு பட்டக்காரர் இருப்பார், நல்ல சனபதி மன்றாடியார் என்று இருப்பார். அவர் தான் விவசாய மந்திரியாக காங்கிரஸில் இருந்தார். அவருக்கு பின்னாளில் அங்கே சொல்வதற்கு ஆளில்லை. அவர்கள் வீட்டில் மட்டும்தான் கார் என்று ஒன்று இருக்கும். மீதி எல்லோரு இடத்துலையும் ஒரே ஒரு சைக்கிள் தான் இருக்கும். அந்த காலத்தில் சைக்கிள் இருந்தாலே மிகப்பெரிய விஷயம். அந்த நேரத்தில் கூட பேரறிஞர் அண்ணா அவர்கள் அங்கிருக்கும் தோழர்களுடன் மிதிவண்டியில் பின்னால் அமர்ந்து கொண்டு கிராமந்தோறும் சென்று திராவிட கழக கருத்துக்களை எல்லாம் பரப்பி அந்த இடத்துல கொள்கையை வளர்த்தார். இரவு நேரங்களில் தாமதமாகிவிட்டால் யாரோ ஒரு தோழர் வீட்டிலே உறங்கி அதிகாலையில் வரும் பேருந்தில் சென்று ஈரோடு செல்வார். அவ்வளவு எளிமையாக இருந்த அந்த இயக்கங்களை எல்லாம் வளர்த்தார், பாடுபட்டவர். அவர் எளிமையானவர் மட்டுமல்ல, மிகவும் வலிமையானவரும் கூட. ஏனென்றால் கிராமங்கள் தோறும் சென்று அடித்தட்டு மக்களையும் சந்திக்கக்கூடிய நபர் பாராளுமன்றத்தில் சென்று மாநில சுயாட்சியை பற்றி ஓங்கி ஒலித்தவர். அவர் பேசும்பொழுது நேருவே வியந்து கேட்டுவிடுகிறார். மாநில சுயாட்சியை பற்றி இவ்வளவு ஆழமாக சிந்தித்து அந்த கருத்துக்களை அங்கே வைக்கும் பொழுது நேரு அவர்கள் அதை புரிந்து கொண்டார். புரிந்து கொண்டதனால்தான் இந்தி எதிர்ப்பை அவர் ஆதரித்தார். ஆதரித்தார் என்றால் என்ன? அவர் இருமொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டு அந்த உத்தரவாதத்தை அன்று கொடுத்தார். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் முன்னின்று நடத்தியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தவர்களெல்லாம் மாணவர்கள். எத்தனையோ இன்னல்களை இழந்திருக்கிறார்கள். நமக்கு அடிப்படை மொழியும் அந்த மொழி சார்ந்த கலாச்சாரம் தான் என்பதை உணர்ந்ததால் தான் அந்த மொழியை காக்க வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் பாடுபட்ட பொழுது அதற்கு பின்னாளிலே ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து பாராளுமன்றத்தில் வலிமையாக தன் கருத்துக்களை சொல்லும் பொழுது நேரு அவர்களும் ஆமோதித்து இருமொழி கொள்கையை இருமொழி கொள்கையை அவர் ஒத்துக்கொண்டார். அந்த இருமொழி கொள்கைக்கு தற்பொழுது ஆபத்து வந்திருக்கிறது. அவர்கள் இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் மறைமுகமாக திணிக்க பல வகையிலே முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் நூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்துவிட்டு எந்த ஒரு விவாதத்துக்கும் உட்படுத்தாமல் மிகப்பெரிய சட்டங்களான தண்டனை சட்டம், சாட்சி சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்த மூன்று சட்டங்களும் மிக மிக பெரிய சட்டங்கள் இந்தியாவை பொறுத்தவரை. அந்த சட்டங்களை எல்லாம் மிகப்பெரிய கடுமையான திருத்தங்களை எல்லாம் செய்து அதனுடைய பெயர்கள் வாயில் நுழையாத பெயர்களை வைத்து அதை நிறைவேற்றி இருக்கிறார்கள். எங்களை போன்ற வழக்கறிஞர்களுக்கு தெரியும் அதனுடைய பாதிப்பு என்ன என்று. ரெண்டாயிரத்தி பதினாலிலே பிஎம்எல்ஏ என்ற ஒரு ஆக்டை அவர் கடுமையான திருத்தங்கள் செய்தார்கள். அதெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாத சமுதாயம், அதை பற்றி சிந்திக்காத சமுதாயம் இருந்ததால் தான் இன்று பல எதிர்கட்சிகளை அந்த சட்டங்களின் மூலமாக உங்களுக்கு தெரியும், டெல்லியினுடைய துணை முதல்வர், தமிழகத்தில் உள்ள முதல் அமைச்சர்கள், ஜார்க்கண்ட் முதலமைச்சர் போன்றவர்கள் எல்லாம் அந்த சட்டங்களின் வாயிலாக கைது செய்து மிரட்டி இந்த பாசிச பாஜக அரசு அவர்களை எல்லாம் அடிபணிய முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அதுபோல்தான் ஒவ்வொரு விஷயங்களையும் அவர்கள் நம்மை ஆக்கிரமிப்பு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதையெல்லாம் எதிர்த்து போராடுவது நான் சார்ந்திருக்கிற திமுக திராவிட முன்னேற்ற கழக இயக்கம், நான் சார்ந்திருக்கிற அணியினுடைய அமைப்பாளர் மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் என் ஆர் இளங்கோ அவர்கள் கூட இந்த மூன்று விவாத சட்டங்கள் ஸ்டாண்டிங் கமிட்டியில் வந்த பொழுது அந்த மூன்று பெரு சட்டங்களில் ஒரு பதினாலு திருத்தங்களை கொண்டு வந்து அந்த பதிமூணு திருத்தங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. அதுபோன்ற ஒரு வலிமையான ஒரு கருத்துக்களை வைக்கின்ற பாராளுமன்றத்தில் உறுப்பினர்கள் இருக்கும் பொழுதுதான் இதையெல்லாம் தடுக்க முடியும். அதனால்தான் அந்த அமித்ஷா அந்த சட்டத்தை திரும்ப பெற்று மீண்டும் அதே சட்டத்தை திருத்தத்தை செய்து அவர் சமர்ப்பிக்கவில்லை. திரும்பவும் சமர்ப்பிப்பது போல நாம் சொன்ன திருத்தத்தை ஏற்றுக்கொண்டோம் என்று வெளியில் காட்டிக் கொண்டால் அசிங்கம் என்று நினைத்து அந்த திருத்தத்தை பெற்று மீண்டும் புதிதாக அதை சமர்ப்பிப்பது போல அந்த திருத்தங்கள் எல்லாம் உள்ளடக்கி சமர்ப்பித்திருக்கிறார். இருந்தாலும் அதில் இருக்கிற பெயர் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. உயர் நீதிமன்றத்தில் கூட அந்த பெயரை ஒரு நீதிபதி அவர் பெயர் குறிப்பிட விரும்பவில்லை, அது நாகரிகம் இருக்காது. அவர் கூட சொன்னார், நான் மீண்டும் பழைய சட்டத்தின் பெயரை வைத்துத்தான் அதை அழைப்பேன் என்றார். ஸோ இது மாதிரி மொழியை வைத்து நமக்கு மொழிதான் ஆதாரம். இந்த தோழர்கள் எல்லாம் அழகாக பாட்டுகளை பாடினார்கள், கருத்துக்களை சொன்னார்கள். இந்த கருத்து தான் மக்களை போய் சேரும். அந்த மொழிதான் நமக்கு ஒரு வலிமையான ஒரு செய்தி. அந்த மொழியை நாம் எப்பவும் விட்டுக் கொடுக்க முடியாது. ஸோ இது போன்ற மொழிக்காகவும் அரசியல் சுய ஆட்சிக்காகவும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் நிறைய கருத்துக்களை நம்மிடையே விட்டு சென்றிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து கலைஞர் அவர்களும் மு க ஸ்டாலின் அவர்களும் அந்த கருத்துக்களை எல்லாம் நமக்கு செயல்வடிவமாக்க முயற்சி செய்து பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே உங்களை போன்ற இயக்க தோழர்கள் எல்லாம் இந்த கருத்துக்களை அடித்தட்டு மக்களுக்கு கொண்டு சேர்த்திக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதையெல்லாம் நான் அறிவேன். என்னை நிர்மல்குமார் அவர்கள் அடிக்கடி அழைப்பார். தெருமுனை கூட்டத்திற்கும் என்னை அழைத்திருக்கிறார், பேசியிருக்கிறேன். உங்கள் இயக்க தோழர் சிலர் குறிப்பிடும் பொழுது நான் சார்ந்திருக்கிற கட்சியிலேயே சரியான ஆதரவு கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டார்கள். இதையெல்லாம் நான் மாவட்ட செயலர்களிடம் தெரிவித்தேன். ஏனென்றால் உங்களை போன்ற தோழர்கள் தான் வேர்கள். periyar அவர்கள் சொன்னதைப் போல வேர்கள் சரியாக இருந்தால்தான் மரம் சரியாக நிற்கும். ஸோ வேர்கள் தான் வந்து சிறியதாக இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாத இருந்தாலும் அந்த மரத்தை தாங்கி பிடிக்கக்கூடியதெல்லாம் உங்களை போன்ற வேர்கள் தான். ஸோ அப்படிப்பட்ட வேர்களை ஆதரிக்க வேண்டும் என்பதை என்னை போன்றவர்கள் உணர்ந்திருக்கிறோம். அதனால்தான் நான் இந்த பல வேலைகளுக்கிடையில் எனக்கு தேர்தல் பணிகள் இருந்தது. இருந்தாலும் கூட இதையெல்லாம் நாம் கண்டிப்பாக நாம் ஆதரவு தெரிவித்தாக வேண்டும் என்று நான் ஆவலுடன் இங்கே வந்திருக்கிறேன். ஒரு இயக்கத்தை நடத்தி கொண்டு செல்வது என்பது ஒரு எளிதான காரியம் அல்ல. அந்த பரி அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் இந்த இயக்கத்தை தமிழகம் எங்கும் கொண்டு சேர்ந்து அதை விடாமல் எத்தனையோ இடர்பாடுகள் இருந்தாலும் இன்று செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அவருக்கும் அவருக்கு உறுதுணையாக இருக்கும் உங்களை போன்றவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பை அளித்த தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.